அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி மிக சிறப்பான ஒரு நல்ல பதிவு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு தமிழ் மாதத்துடைய பலாபலனை மிக சிறப்பாக கொடுத்துட்ருக்கோம். ஆன்மீகமும் ஜோதிடமும் கலந்து நம்ம தமிழ் மாதத்தை வந்து எப்படியெல்லாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் பயன்பாட்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிறத அற்புதமாக சொல்லிகிட்டு இருக்கோம். கோவையிலேருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. சிவாய நம. மார்கழி மாதம் அப்படின்னாவே எல்லாருக்கும் நிறைய விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா தனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய தனூர் மாதம் தனுஷு ராசியில தான் மிக சிறப்பாக சூரிய பகவான் பிரவேசிக்கக்கூடிய சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம். மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு கண்ணபிரான் எம்பெருமான் சொல்கிறார். அப்பேற்பட்ட இந்த மார்கழி உகந்த மாதம், இறைவனுக்கே இறைவனுக்கு உரித்தான மாதங்கள் அப்படின்னு சில மாதங்கள் உண்டு. அதில் நமக்கு வந்து சைவம் வைணவம் இரண்டு தெய்வத்திற்குமே இந்த மார்கழி மாதத்தில் நிறைய வழிபாட்டு முறைகள் உண்டு, மகத்துவம் உண்டு. இந்த மார்கழி மாதம் முத மேசம் முதல் மீனம் வரை எந்த ராசிக்காரர்களை மிக சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு அற்புதம், மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும், துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான மாதமாக இருக்குது. இது பொது பலனே. கோச்சார கிரகம் சூரியன் எங்கே பிரவேசிக்கிறாரோ அதனை வைத்து நம்ம சொல்கிறோம். அப்போ இறைவனுடைய வழிபாடு அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம பெண்களுக்கு மிக உகந்த மாதம். திருமணமாகாத வைபோகம், நமக்கு சீக்கிரம் திருமணம் மணவாள் கிடைக்கணும். நல்ல மணவாளன் கிடைக்கிறதுக்கு அதிகாலையில் எந்திரிச்சு ஸ்நானம் பண்ணிட்டு நம்ம பிள்ளையார் கோயிலுக்கு அருகில் உள்ள ஒரு கோயிலில் போயிட்டு வழிபாடு எடுக்கிறது அற்புதமான ஒரு விஷயம். என்ன நினைக்கிறோமோ அந்த நினைத்த காரியம் ஜெயத்தையும் வெற்றியையும் கொடுக்கும். பெண்கள் மட்டுமா அப்படின்னா ஆடவரும் செய்யலாம். அப்போ திருமணம் ஆகாதவங்க எல்லாத்துக்குமே இந்த பாவை நோன்பு பாவை நோன்பு அப்படிங்கிற வழிபாடு சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆனவங்களும் கணவன் மனைவி ஒற்றுமையும் வீட்டில் ஐஸ்வர்யமும் பெருக மார்கழி மாதம் முழுவதுமே நம்ம வந்து இறை வழிபாடு குலதெய்வ வழிபாடெல்லாம் எடுக்கணும். இப்படி மார்கழி மாதத்துடைய விஷயத்தை சொல்லிட்டு வரும் பொழுது நமக்கு சிவகோத்திரம் அப்படின்னு சொல்லும் போது தினமும் நம்ம பாராயணம் பண்ணணும். முத இந்த மாதம் முழுவதும் நம்ம பாராயணத்துக்கே உகந்த மாதம் சிவகோத்திரம் அப்படிங்கும்போது திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, சிவனடியார்கள் எல்லாருமே பாராயணம் பண்ணலாம். சிவனை கும்பிடக்கூடியவங்க சைவமாக இருந்து வழிபாடு எடுக்கணும். அதே போல் விஷ்ணு வைணவர்கள் அப்படிங்கும்போது ஆண்டாள் நோம்புமாங்க. ஆண்டாள் தாயார் பாசுரம் பாடி தினமும் எம்பெருமானை போய் சேவிச்சுக்குவாங்களாம். அப்பேற்பட்ட பள்ளி எழுச்சி அப்படிங்கக்கூடிய அமைப்பில் நமக்கு ஆண்டாள் தாயாருடைய நினைவுக்கு வரணும். அவருடைய பாசுரம் அப்படிங்கும்போது திருப்பாவை சிறப்பான ஒரு அமைப்புங்க. திருப்பாவையும் திருவெம்பாவையும் தினமும் முப்பது பா பாடல்களையும் நம்ம தினமும் பாராயணமும் பண்ணலாம். இதுவும் நல்ல ஒரு வழிபாடு தான். அப்போ காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணும், நாலு டு ஆறில். இது கஷ்டமான விஷயந்தான். முடிந்தவரையும் எந்திரிச்சு ஸ்நானம் பண்ணி இந்த நேரத்தில் நம்ம வந்து வழிபாடு எடுக்கிறது, நம்ம ஒரு சங்கல்பம் வைக்கிறது, வீட்டிலேயே நம்ம வந்து தீப தூபம் ஆராதனையெல்லாம் காட்டி சின்னதாக ஒரு நைவேத்திய பொருள் வச்சுட்டு இந்த மாதம் நம்ம முழுவதுமே வழிபாடு எடுத்த வீட்லேயே சுவாமி படத்திட்ட எடுக்கலாம். அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை திதி தர்ப்பணத்துக்கு ரொம்ப விசேஷங்க. அப்போ வைகுண்ட ஏகாதேசி அற்புதமான விஷயம். வைகுண்ட ஏகாதேசி ஏன் அப்படின்னா ஆடி மாதத்துலேருந்து மார்கழி வரையும் இரவு காலம்பாங்க. அப்படி அந்த இரவு காலம் வந்து எஜ்ஜுக்கு வந்து முடியக்கூடிய காலகட்டங்கள் தான் பிரம்ம முகூர்த்தம். இது தேவர்களுக்கே உகந்தது. அப்போ தேவர்கள் தேவலோகமெல்லாம் திறந்திருக்குமா சொர்க்கவாசலுக்கு. அந்த சொர்க்கவாசலுக்கு எம்பெருமானை ஒரு சிறு துரும்பாக நம்ம மானிட ஜென்மமெல்லாம் பல பாவங்களையும் பல விஷயங்களையும் ஆண்டு அணிவித்து ஒரு சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு, ஒரு புண்ணியத்திற்கு போவதற்கு, வீடு பேறு அடைவதற்கு நம்ம இந்த மார்கழி மாதத்தில் வழிபாடு எடுத்தால் கண்டிப்பாக நிச்சயம். மார்கழி மாதத்தில் இறப்பு அப்படின்னு வரும்போது கூட அவங்க சொர்க்கத்துக்கு போயிருக்காங்க அப்படிம்பாங்க. ராப்பத்து பகல் பத்து அப்படின்னு ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப விசேஷம். தமிழ்நாட்டில் எங்கே எல்லா கோயிலையும் பெருமாள் கோயிலில் விசேஷம். ஸ்ரீரங்கம் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப அற்புதமான விசேஷத்தை கொண்டது. அப்போ சிவனுக்கு அப்படிங்கும்போது இந்த தடவை அருமையான நாளில் வருதுங்க. என்ன அப்படின்னா தாலிச்சரடு நோன்பு, திருவாதிரை அப்படின்னு சொல்கிற ஆதிரை. அப்போ அந்த திருவாதிரை நோன்பும் இந்த மாதம் களிகிண்டி விசேஷமாக செய்வாங்க. அப்போ இந்த மாதம் வரக்கூடிய இந்த சைவ வழிபாடு வைஷ்ணவ வழிபாடு இருப்பினும் நம்ம மார்கழி ஒன்றாம் தேதியே வாசலில் வந்துட்டு மிக சிறப்பாக கோலமிட்டு நம்ம பிள்ளையார் பிடித்து வச்சு அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் தீப தூப ஆராதனை பண்ணி அதில் வந்து நமக்கு அரசாணிக்காய் அப்படிம்போம், அந்த கா பழத்தோட பூவை வைக்கணும். அந்த பூ வைக்கும் பொழுது நமக்கு அவ்வளோ விசேஷங்க. பரங்கிக்காய் பூம்பாங்க. இதெல்லாம் வந்து ஐதீகமாக முன்னோர்கள் சம்பிரதாயப்படி செஞ்சிட்டு இருந்தாங்க. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த பசும் சாணத்தை வந்து முப்பது நாளும் சேகரித்து வைத்து கைகால் படாத இடத்துல வச்சிருந்து பத்திரமா அதை நம்ம தைப்பொங்கல் அன்னைக்கு அதை வந்து விசேஷமாக நம்ம அடுப்பு மூட்டி பொங்கல் வீட்டு சம்ப அதை வந்து நம்ம ஒரு சாங்கியத்தோட செய்யக்கூடிய அமைப்பு. நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ தொடர்ந்து நீங்கள் வீடியோவை வந்து கிளிக் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். மேச முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தமிழ் மாதமான மார்கழி மாதத்துடைய உன்னமா உன்னதமான பரிகாரம் மற்றும் மிக சிறப்பான பலாபலன்களை தொடர்ந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.